வழக்கமாக பிரதமர் மோடி சென்னை வரும்போது தமிழக அமைச்சர்கள், அரசு உயர் அதிகாரிகள், கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் அவருக்கு வரவேற்பு அளிப்பது வழக்கம். அப்படித்தான் கடந்த 4ஆம் தேதி பிரதமர் மோடி அரசு திட்டங்கள் தொடங்கி வைக்கவும் கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காகவும் தமிழகம் வந்த போது அவருக்கு சென்னை விமான நிலையத்தில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவ்வாறு வருகை தந்த பிரதமரிடம் தனக்கு இரட்டை குழந்தை பிறந்ததாகவும் பிறந்த தன் குழந்தையை கூட பார்க்காமல் தங்களை நேராக பார்க்க வந்து இருக்கிறேன் என்று பாஜக பிரமுகர் ஒருவர் கூறியிருக்கிறார். அதை கேட்டு அகமகிழ்ந்த பிரதமர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு பின்பு அதை தனது ட்விட்டர் எக்ஸ் பக்கத்தில், நமது கட்சியில் கடமை மற்றும் அர்ப்பணிப்புள்ள நிர்வாகிகள் இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. நமது கட்சியினரின் இத்தகைய அன்பையும் பாசத்தையும் பார்க்கும்போது நான் உணர்ச்சி வசப்படுகிறேன் என்று பதிவிட்டிருந்தார். அதனால் இந்த விஷயம் நாடு முழுக்க பேசும் பொருளாக மாறியது. ஆனால் அதற்கு பிறகுதான் இந்த விவகாரமே பூதாகரமானது. பிரதமரிடம் தனக்கு இரட்டை குழந்தை பிறந்துள்ளதாக கூறிய அந்த பாஜக நிர்வாகி பாஜக சென்னை கிழக்கு மாவட்ட பொருளாளர் அஸ்வந்த் பிஜாய் என்பதை அறிந்த அந்த மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் அவருக்கு வாழ்த்து கூற நேரில் செல்ல முயன்ற போது அவர் பல காரணங்களை கூறி அவர்களை சந்திப்பதை தட்டி கழித்துள்ளார். தனக்கு முகநூல் உட்பட சமூக வலைதளத்தில் வாழ்த்துக்களை பெருமளவில் குவிந்ததால் தன் முகநூல் பக்கத்தை முடக்கி வைத்துவிட்டு தன் வாட்ஸ்அப் நம்பருக்கு வரும் வாழ்த்து செய்திகளுக்கு கூட அவர் பதிலளிக்காமல் இருந்துள்ளார். இதையடுத்து பாஜக நிர்வாகிகள் சிலர் சென்னை வேளச்சேரி பகுதியில் உள்ள அண்ணாநகர் 4வது தெருவில் அமைந்திருக்கும் அவரது வீட்டிற்கு சென்ற போது அவர் மனைவிக்கு இன்னும் 10 நாட்களில் பிரசவம் நடைபெற உள்ளதாகவும் அவர் நேற்று இரவே, அதாவது பிரதமர் மோடியை சந்தித்த அன்றே ஊருக்கு சென்று விட்டதாகவும் அங்கிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இதை கேட்ட அதிர்ச்சி அடைந்த கட்சி நிர்வாகிகள் மாவட்ட தலைவருக்கும் கட்சியின் முக்கிய பிரமுகர்களின் கவனத்திற்கும் இதை கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் அவர்களாலும் இதற்கு பதில் கூற இயலவில்லை. பெரும்பாலும் பதிலளிப்பதை மாவட்ட தலைவர் தவிர்த்துள்ளார். இதை அறிந்தவுடன் மாவட்ட தலைவருக்கு அலைபேசி மூலம் பேசியிருக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, உங்களால ஒரு விஷயத்தை கூட ஒழுங்கா பண்ண முடியாதா? எங்க இருக்கான் அவன்? அவனை தான் ஊருக்கு போக சொல்லிட்டேனே, பின்ன எப்படி விஷயம் கசிந்தது என்று கடிந்து கொண்டுள்ளார். அதற்கு கட்சியினர் வாழ்த்து கூற சென்ற பிறகுதான் இந்த பிரச்சனை கிளம்பியதாகவும் அதுவரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்ததாகவும் மாவட்ட தலைவர் பதிலளிக்க அதை ஏற்க மறுத்த அண்ணாமலை, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாது என்று கூறி கோபத்தில் அலைபேசி தொடர்பை துண்டித்திருக்கிறார். இது தொடர்பாக அப்பகுதி பாஜக நிர்வாகிகளிடம் விசாரித்த போது பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் கிடைத்துள்ளன. பிரதமர் மோடியை சந்தித்த அந்த பாஜக பிரமுகரின் பெயர் அஸ்வந்த் பிஜாய் என்பதும், சென்னை மேற்கு மாவட்ட பாஜக பொருளாளர் பதவியில் அவர் உள்ளதாகவும், அஸ்வந்த் பிஜாய் கேரளாவை சார்ந்தவராக இருந்தாலும் சென்னை வேளச்சேரியில் ஒரு வீடும் கோவையில் ஒரு வீடும் இருப்பதாகவும், தமிழகத்தில் அவருக்கு வாக்காளர் அட்டையே இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளதோடு, வேளச்சேரியில் அவர் மாதத்தில் 10 அல்லது 15 நாட்கள் மட்டுமே தங்குவார் என்றும், அவருக்கு போய் மாவட்ட முக்கிய பொறுப்பு அளித்துள்ளார்களே என்று மனம் நொந்து போய் தங்கள் கருத்துக்களை பாஜக நிர்வாகிகள் பகிர்ந்து கொண்டனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடன் நெருங்கிய தொடர்பு வைத்துள்ள அஸ்வந்த் பிஜாய் கடந்த ஆண்டு அண்ணாமலை லண்டன் சென்ற போது அவருடன் லண்டனில் தங்கும் அளவிற்கு மிகவும் நெருக்கமாக இருந்துள்ளார். பின் அண்ணாமலையின் நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக திகழ்ந்து வந்துள்ளார். அதனால் மாவட்டத்திலும் அவர் செல்வாக்கு மிக்கவராகவே வலம் வந்துள்ளார். இதை அடுத்துத்தான் சென்னைக்கு வருகை தந்த பிரதமரிடம் தனக்கு இரட்டை குழந்தை பிறந்ததாகவும், பிறந்த தன் குழந்தையை கூட பார்க்காமல் பிரதமரை நேராக பார்க்க வந்திருப்பதாகவும் பிரதமர் மோடியிடமே ஒரு பொய்யான நாடகத்தை அவர் அரங்கேற்றியிருக்கிறார். இப்போது இந்த நாடகம் வெளிச்சத்திற்கு வந்ததும் செய்வதறியாமல் தவித்த அஸ்வந்த் பிஜாய் சென்னை வேளச்சேரி வீட்டிலிருந்து கிளம்பி ஊருக்கு செல்வதாக கூறிவிட்டு புறப்பட்டிருக்கிறார். கோவை கே புதூரில் கவுண்டப்பன் தெருவில் உள்ள வீட்டில் அஸ்வந்த் பிஜாய் இருக்கிறாரா என்று விசாரித்த போது அங்கேயும் இல்லை என்பது உறுதியானது. அதைத் தொடர்ந்து கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அவரின் மனைவி சென்னையிலேயே இல்லை என்பதும், திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு மருத்துவமனையில் பிரசவத்திற்காக தன் மனைவியை அவர் சேர்த்திருப்பதாகவும், இன்னும் 3 நாட்களில் அவருக்கு குழந்தை பிறந்துவிடும் என்றும் தகவல் கிடைத்தது. இதுநாள் வரை அஸ்வந்த் பிஜாய்க்கு குழந்தையே பிறக்கவில்லை. ஆனால் பிரதமர் மோடியிடம் பொய்யான நாடகத்தை அவர் நிகழ்த்தியிருக்கிறார். ஒரு நாட்டின் பிரதமரை தங்களின் சுயநலத்திற்காகவும் அரசியல் லாபத்திற்காகவும் வெற்று விளம்பரத்திற்காகவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் அவரது நெருங்கிய நண்பரான அஸ்வந்த் பிஜாயும் இவ்வாறு ஏமாற்றியிருப்பது பாஜகவினர் மத்தியில் மட்டுமல்லாது பொதுமக்களிடத்திலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.